சொல்லுங்க சொல்லுங்க.
பால்ராஜ் தம்பி டிரைவர். எங்க வண்டி இவங்க தான் இப்போ இது பண்ணிட்டு வராங்க. நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி வந்து தம்பிக்கும் சொல்லணும். திருக்கோவிலூரெல்லாம் எங்களை அந்த டயத்துக்கு வந்து கரெக்டாக வந்து இது பண்ணாங்க. அந்த டயத்துக்கு வந்து கரெக்டாக சேர்த்தாங்க. சாமி நல்லா பார்த்து எல்லா கோவிலும் காலையில் 4 மணி சொன்னால் 3 மணிக்கே வந்து நின்றுட்டாங்க. சூப்பர். பயணம் வந்து இவ்வளோ சிறப்பாக இதானதுக்கு இந்த தம்பியும் ஒரு காரணம் தான் எங்களுக்கு. ரொம்ப நன்றி தம்பி.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பால்ராஜ்.
வேற ஒரு
குமார் சார்.
பாய்.
குமார் சாரும் ரொம்ப நல்லா இது பண்ணாங்க எங்களுக்கு. ஃபுல் இது பண்ணாங்க. இவங்க வந்து எப்படியும் ஒரு நான் 5-6 மாசமா பழக்கம். சாய்ஸ்வா சார் மூலமா திருச்செந்தூர் வந்து பழக்கமானாங்க.
நம்ம இதுல உள்ள ஸ்பீடு தான். அதே நீங்க வந்து கரூர் பக்கம்லாம் இந்த உழவார பணிக்கெல்லாம் போவாங்க பாருங்களேன், இந்த சிவபக்தர்கள்லாம் கூட்டிட்டு போவாங்க.
அதுல இருந்து பாண்டிச்சேரி வந்தாங்க. இப்போ இந்த போன மாசமும் அமாவாசை ட்ரிப் வந்தாங்க.
அது ஓடிட்டே இருப்பாங்க,
இப்போ இந்த மாசம்
வாழ்க வளமுடன்.
எவ்வளவு ஸ்பீடா தான்.
Thank you sir, thank you sir.
அதுல
அப்புறம் ரொம்ப முக்கியமான ஆளு
தம்பி
போய்வா.
நான் முடிச்சு பாய்.
அங்க பாய் சொல்லிட்டாங்க. இங்க பாருங்க, எங்களெல்லாம் பாதுகாத்துட்டு வர எங்க அன்பு தம்பி நெய்வேலி சரவணன். சூப்பரா எல்லாத்துக்கும் நல்லா அக்காக்களெல்லாம் ரொம்ப பாதுகாப்போட கூட்டிட்டு வர்றாரு தம்பி.
அதுதான் சார் ஜனவரி 6ஆம் தேதி ஃபர்ஸ்ட் ஒரு பார்த்துட்டு அங்க போகணும்னு பிளான் பண்ணேன்.
எங்க வள்ளியக்கா, மலர்,
ஒரு யூடியூப்ல வந்து ஜோதிட வந்து கதிர் நரசிம்மர் ரெட்டியார் சத்திரம் அப்படின்னு போனேன்.
சாந்தி அம்மா, தேன்மொழி அம்மா. திரும்பி திரும்பி ரைட்டு யசோதா அம்மாவை எடுத்து.
கண்ணா அந்த இதை ஆஃப் பண்ணுன்னு சொன்னேன் அந்த ஓகே.
இவங்க
ரைட்ல இந்த மூணு ரூட் இருக்கு. கடைசியில போய் தான் திருமணம்.
ரஞ்சிதா அம்மா. மதுரையிலேருந்து கால் பண்ணி கேட்டுட்டு நேற்று திருச்சி வந்து காலையில் 4 மணி சொன்னால் 3 மணிக்கே ரெடி ஆகிட்டு கால் பண்ணிட்டாங்க.
சர்வீஸ் ரோடு, ரெண்டு மூணு சர்வீஸ் ரோடு வருது.
அதான் அவங்க சொன்ன மாதிரி டைம் மேனேஜும் இருந்ததா எல்லாமே கரெக்டாக பண்ணதுனால எல்லா கோவிலுமே நாங்கள் 7 கோவிலையுமே சிறப்பாக பார்த்து அன்னதானமும் 2 கோவிலில் சாப்பிட்டு இது பண்ணிட்டோம்.
வடபட்டம்
நெட்டு கிடைக்காததுனால கடைசி ஒரு 3 கோவில் வீடியோ.
7 மிக அருமையான நம்பர்.
ஆ ம் ம்.
புறங்கள் 7, உலக அதிசயங்கள் 7, சப்த கன்னிமார் 7, வாரத்தின் நாட்கள் 7.